குஜராத் மாநிலம் ஆமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் ஜூன் பதினான்கு நிலவரப்படி இருநூற்று எழுபது பேர் இறந்துள்ளனர். இன்னும் பலரது நிலை கவலைக்கிடமாக உள்ளது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டு ஆய்வுகள் நடக்கிறது. அறுநூற்று ஐம்பது அடி உயரத்திற்கு மேலே எழும்பிய விமானம் திடீரென கீழே விழுந்தது எப்படி என்பதற்கான காரணம் கண்டறியப்பட்டு வருகிறது. விபத்துக்கு சில வினாடிகளுக்கு முன் விமான கட்டுப்பாட்டு மையத்திற்கு அவசர உதவி கேட்டு பைலட் சுமித் சபர்வால் தகவல் அனுப்பியுள்ளார். விபத்துக்கு முன் அவர் கூறிய ஆடியோ மெசேஜ் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மேடே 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 என மூன்று முறை சொல்லிவிட்டு no power no thrust going down என கூறியுள்ளார். அதாவது மேடே என்றால் விமானம் உச்சக்கட்ட ஆபத்தில் இருக்கிறது என்பதை குறிக்கும் சங்கேத வார்த்தையாகும். இதனை ஒரு பைலட் மூன்று முறை சொல்கிறார் என்றால் பேராபத்தில் விமானம் சிக்கிவிட்டது என்று அர்த்தம். அடுத்து நோ பவர் நோ த்ரஸ்ட், கீழே போகிறோம் என்கிறார். இதோடு தொடர்பு துண்டிக்கிறது. அடுத்த சில நொடிகளில் விமானம் கீழே விழுந்து வெடித்து சிதறுகிறது. பொதுவாக விமானம் தரையிலிருந்து மேலே செல்லும் போது அதன் இறக்கைகள் சரியாக செயல்பட வேண்டும். விமானத்துக்கு தேவையான உந்துதல் தேவை. அதைத்தான் த்ரஸ்ட் என்கின்றனர். பைலட் சொன்னபடி பார்த்தால் விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் கடைசியாக உந்து சக்தி முழுவதுமாக இழந்துள்ளது. உந்து சக்தி இருந்தால்தான் காற்றை கிழித்து கொண்டு குறிப்பிட்ட கோணத்தில் விமானம் எளிதாக வானில் மேல் நோக்கி செல்லும். ஆனால் சில சமயங்களில் ஸ்டால் எனப்படும் பிரச்சனை வரும். அதாவது விமானம் வானை நோக்கி மேலெழும்ப போதிய அளவு உந்து விசை விமானத்துக்கு வேண்டும். இந்த உந்துதலை விமானத்தின் இன்ஜின்கள் வழங்கும். அது கிடைக்காத பட்சத்தில் விமானத்தால் வான் நோக்கி பறக்க முடியாது. ஏர் இந்தியா விமானத்தில் ஸ்டால் பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்த பிரச்சனையில் சிக்கிய ஒரு விமானம் மேலே எழும்பினாலும் தாழ்வாக பறந்து ஒரு சில மீட்டர் தூரத்தில் வானில் இருந்து கல் போன்று கீழே விழும். ஆமதாபாத் விமான விபத்திலும் கிட்டத்தட்ட இதே சிக்கல்தான் ஏற்பட்டுள்ளது. ஆமதாபாத் ஏர்போர்ட் ஓடுபாதையின் மொத்த நீளம் மூன்றாயிரத்து ஐநூறு மீட்டர் ஆகும். போயிங் ட்ரீம்லைனர் மேலே எழும்ப இரண்டாயிரத்து ஐநூறு மீட்டர்கள் போதுமானது. ஆனால் ஏர் இந்தியா விமானம் விபத்துக்கு முன் முழு ரன்வேயை பயன்படுத்தி மேலே எழும்பியிருக்கிறது. அப்படி இருந்தும் உந்து சக்தி கிடைக்காமல் போயிருக்கிறது. விபத்து நடந்த ஜூன் பனிரெண்டாம் தேதி ஆமதாபாத்தில் வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாக இருந்துள்ளது. ஒரு சில நேரங்களில் காற்று அடர்த்தி குறைவாக இருந்தால் விமானங்கள் நீண்ட தூரம் ரன்வேயில் ஓடி சென்று மேலே எழும்பும். விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானமும் இதேபோல முழு ரன்வேயை பயன்படுத்தி மேலே எழும்பியும் அறுநூற்று ஐம்பது அடியில் முழுவதுமாக உந்து சக்தி இழந்து கீழே விழுந்திருக்கிறது. திடீரென உந்து சக்தி முழுவதுமாக கிடைக்காமல் போனது எப்படி என்பது குறித்து விமான இயக்குநரகம் விசாரணையை தொடங்கியுள்ளது.
விபத்தில் சிக்கிய ஏர் இந்தியா போயிங் விமானத்தில் பைலட்டாக கேப்டன் சுமித் சபர்வால், ஃபர்ஸ்ட் ஆபீசராக கிளைவ் குந்தர் இருந்துள்ளனர். கேப்டன் சுமித் சபர்வால் எட்டாயிரத்து இருநூறு மணி நேர விமானம் ஓட்டிய பழுத்த அனுபவம் கொண்டவர். துணை பைலட் கிளைவ் குந்தர் ஆயிரத்து நூறு மணி நேரம் விமானம் ஓட்டிய அனுபவம் கொண்டவர். இவர்கள் இருவரும் விமான விபத்தில் சிக்காமல் இருக்க கடைசி நொடி வரை போராடியும் அது சோகத்தில் முடிந்துள்ளது.